யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நம்ம VR ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 199க்கு டிஷ்யூங்க. அன்பிலீவபிள் ஆஃபர் தான். எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். சில்க்ல எங்கேயுமே 199 ரூபாய்க்கு கிடைக்காது. ஃபீடிங்கே 199 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே தீபாவளிக்காக உங்களுக்கு போட்டிருக்கு இன்னும் கம்மியான ஆஃபர். இதெல்லாம் எது எடுத்தாலும் சரி M to XXL வரைக்கும் உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தான். காட்டன், ரேயான், டிஜிட்டல் சில்க் அந்த மாதிரி எல்லா விதமான ஃபேப்ரிக் இருக்கு. ஸோ எல்லாமே எது எடுத்தாலும் சரி தீபாவளி ஆஃபர். அதான் அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. 199 ரூபாய் மட்டும்தான். ஸ்லீவ்லெஸ்ஸாவும் போட்டுக்கலாம், இல்ல ஓவர் கோட் வச்சு நீங்க போட்டுக்கலாம். அதுலயே உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. வீவிங்ல கொடுத்துருக்காங்க. 199க்கு சான்ஸே கிடையாது. ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கெல்லாம் போட்டுக்கலாம். கான்ட்ராஸ்டா பேண்ட்டும் ஷாலும் போட்டீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் நீங்க போடலாம். பாத்தீங்கன்னா நல்ல ஹெவியான சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 199க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. புதுசு புதுசா அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இந்த கிரீன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்ட் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபீடிங் 199 ரூபாய் மட்டும்தான். குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான். ஸோ இதுவும் நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199 ஒன்லி. சராரா பேண்ட்ல கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க் கூட இருக்கு. ஸோ பாட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தடவை நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிருக்காங்க. அது 199 பிரைஸ்க்கு. ஸோ VR ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சும்மா சொல்றது கிடையாது. நீங்களே இங்க பாருங்க எவ்வளவு கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே ரியல் தான். நீங்க வந்து கீழே இருக்கக்கூடிய ஃபேக்கான கமெண்ட்டை பார்த்துட்டு நீங்களும் ஃபேக்கான கமெண்ட் போட வேணாம். டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ரியலா இருக்கு அப்படிங்கறனால தான் இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அதனால நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே ரியல் தான். ஃபேக்கா நம்ம எத்தனை தடவை வீடியோ போட முடியும் நீங்களே சொல்லுங்க. ஸோ இதெல்லாமே ரியல் தான், பொய் கிடையாது, உண்மைதான். அதுவும் இந்த தடவை 199 ரூபா சேல் போட்டிருக்காங்க. அதனால டக்கு டக்குன்னு டேரக்டா வந்து பாருங்க. எல்லாருமே பாருங்க, எல்லாத்து கையிலயும் 1-2 பீஸ் இருக்காது, நிறையா தான் வச்சிருப்பாங்க. அதனால நீங்களும் வந்து சீக்கிரமா அள்ளிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கஸ்டமர் கிட்டே கேட்போம். ஏன்னா இப்போ நான் வீடியோ எடுக்கிற டைம்ல நிறைய பேர் பொறுமையா வெயிட் பண்ணி இப்போ பர்ச்சேஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு கஸ்டமர் கிட்ட கேட்கலாம். Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ VR fashion நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, நான் ரெகுலராக இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இதோட நிறைய டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். வர்த்தாக இருக்குது இங்கே இருக்கிறது.
எப்படி இருக்கு குவாலிட்டி? ஏன்னா மற்ற மக்களும் பார்க்கணும், பார்க்குறாங்க.
குவாலிட்டி வைஸ் வந்துட்டு இங்கே நான் நிறைய டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சைடு ஓப்பன்லாம் இல்லாமல் எல்லாமே நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ் ஒர்க்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி டைம்லேயும் வந்து அவங்க கேட்குறாங்க, எங்கே எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நிறைய பேத்துக்கு சஜெஸ்ட் பண்ணி இங்கே வந்து செஞ்சுருக்காங்க.
ம்.
நான் ஆஃபீஸ்க்கு நானாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போய் கொடுக்கவும் செஞ்சுருக்கேன். குவாலிட்டி வைஸ் குட், அமௌண்ட் வைஸும் குட் கம்பேரிங் டு நெக்ஸ்ட்.
ஓகே, நாங்கள் போடுற வீடியோ ரியலாக தானே இருக்கு?
இல்லை, நீங்கள் போடுறது எல்லாமே உங்களை பார்த்து தான் நிறைய டைம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலி உங்கள் பேஜை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you.
அதே மாதிரி நீங்கள் எங்கெங்கே போடுறீங்களோ அங்கெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரியல் தான், எல்லாமே ஓகேவா இருக்கு.
ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே ரியல் தான். ஏன்னா அப்படி ரியலாக இல்லைன்னா இவ்வளோ கஸ்டமர்ஸ் இங்கே நின்று வெயிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க.
ஸோ நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் கலெக்ஷன்ல தீபாவளி சேல் திரும்பவும் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிரைஸ் கம்மியா கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ இந்த தடவை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4, 5, 6, 7 வெரைட்டி கிட்ட உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு நைட் சூட் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிராண்டட் அவாசா குர்த்திஸ் நிறைய பேர் திரும்பவும் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக அவாசா பிராண்டட் குர்த்திஸும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்கேயுமே கொடுக்க முடியாத விலைக்கு டிஷ்யூ குர்த்தியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தடவை ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும் தான். இந்த தடவை பிரைஸ் நான் என்ன சொல்லல இல்லையா, இந்த தடவை நீங்க எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டுமே. 199க்கு நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ங்க நிறைய இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா எல்லாமே லாங் லாங் ஃப்ராக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கவுன் வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. சோ இன்னொரு விஷயம் அப்படியே இங்க பாருங்க. சோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சில்க் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க். சில்க்ல எங்கேயுமே 199 ரூபாய்க்கு கிடைக்காது. எபோவ் 500 மேல தான் இருக்கும். ஆனா வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி நல்ல லாங் அம்பர்லா குர்த்திஸ் எல்லாம் எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். அதுலயே வெரைட்டிஸ் இருக்கு. M to XXL வரைக்கும் சைசஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இந்த ஒர்க் எல்லாம் பாருங்க, எவ்வளவு சூப்பரான ஹேண்ட் ஒர்க் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 199 தான். அது கோட் மாடலே பாத்தீங்கன்னா 199 ரூபாய்க்கு கொடுத்திருக்காங்க. அம்பர்லாலே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. மாடல்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா செம திக்கான ஃபேப்ரிக், அதுவும் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்திருக்காங்க. காட்டன், ரேயான், டிஜிட்டல் சில்க் அந்த மாதிரி எல்லா விதமான ஃபேப்ரிக் இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வீவிங் ஒர்க்ல கொடுத்திருக்காங்க. நீங்க ஒன்ஸ் பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நைட் சூட் கலெக்ஷன். சோ எல்லாமே எது எடுத்தாலும் சரி தீபாவளி ஆஃபர், அது அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. 199 ரூபாய் மட்டும்தான். 199க்கு கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே நைட் சூட் கலெக்ஷன்ஸ்ங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ். ஃபீடிங்லயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. மிஸ் பண்ணாம டக்குன்னு வாங்க. டைரக்ட் விசிட் மட்டும்தான், உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது. டைரக்டா நீங்க வந்து எவ்வளவு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிறது எல்லாமே ஃபீடிங்கே 199 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த தடவை செம சூப்பரான சேலா இருக்க போது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்திருக்காங்க. இதுவும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காலர் டைப் மாடல்லையும் வச்சிருக்காங்க. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா லாங் அம்பர்லா குர்த்திஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் எது எடுத்தாலும் சரி M to XXL வரைக்கும் உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறைய உங்களுக்கு ஃபேப்ரிக்ல வச்சிருக்காங்க, பிரிண்டர்ல இருக்கு. இது எல்லாமே செம சூப்பரா இருக்கும். ஃபேப்ரிக் வைஸ் எதுவுமே ஆகாது. லென்த் பாருங்க, நல்ல ஃப்ளோ லென்த் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்திருக்கு. நம்ம VR fashion Coimbatore R.S.puram DB ரோட்ல அன்னபூர்ணா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல டக்குன்னு விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி கோட் மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இங்க ஃபுல்லா ஹேண்ட் ஒர்க், ஓவர் கோட் பாருங்க. இது வந்து செப்பரேட்டா நீங்க எடுத்துக்கலாம். ஸ்லீவ்லெஸ்ஸாவும் போட்டுக்கலாம், இல்ல ஓவர் கோட் வச்சு நீங்க போட்டுக்கலாம். அதுலயே உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அதனால வர்ற எல்லாருமே வந்து 1 2 வாங்கவே மாட்டாங்க.
எல்லாமே 10 20 அந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே தீபாவளிக்காக உங்களுக்கு போட்டிருக்க இன்னும் கம்மியான ஆஃபர். இதுக்கு முன்னாடி 300 ஆஃபர் இருந்தது, இப்போ ஜஸ்ட் 199 மட்டும் தான். 199க்கே கிட்டத்தட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, வெரைட்டிஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு எடுத்து எடுத்து காட்டிட்டு இருக்கேன். இது குவாலிட்டி பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல திக்கா கொடுத்துருக்காங்க. செம்ம திக்கா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் எதுவுமே ஆகாது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் வெரைட்டிஸ் இருக்குங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பிரிண்ட் கிடையாது, எல்லாமே வீவிங் ஒர்க். டபுள் சைட் பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க, வீவிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. 199க்கு சான்ஸே கிடையாது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது இது பாருங்க, பிங்க்ல. ஸோ இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே அம்பல்லா மாடல். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா அம்பல்லால பாத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு மேல ஃபுல்லா ஒர்க்கோட இருக்கு. அக்டோபர் 15 வரைக்கும் தாங்க இந்த ஆஃபர். அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் இருக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பார்க்க போறது யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நம்ம VR ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 199க்கு டிஷ்யூங்க. ஸோ நல்ல லாங் லைனிங் பாருங்க, எவ்வளவு லாங்கா இருக்குன்னு லைனிங். ஸோ இது நல்ல சாஃப்டான டிஷ்யூல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199 ரூபா. வெளியே வந்து 450 550ன்னு வித்துட்டு இருக்காங்க. பட் ஜஸ்ட் 199க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் அன்பிலீவபிள் ஆஃபர் தான். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. இதுலயுமே பாத்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுவும் M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. எது பிடிச்சாலும் சரி டேரக்டா மட்டும் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க நம்ம கோயம்புத்தூர் VR fashion வந்து பாருங்க. சப்போஸ் நீங்க மதுரை சைடு இருக்கீங்கன்னா அங்கேயும் பிரான்ச் இருக்கு, நீங்க அங்க கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ குர்த்திஸ் தான். ஸோ இது எல்லாமே 199 ரூபா வந்து பல்கா அள்ளிருங்க. நீங்க ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கெல்லாம் போட்டுக்கலாம். கான்ட்ராஸ்டா பேண்ட்டும் ஷாலும் போட்டீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் நீங்க போடலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஓப்பன் குர்த்திஸுங்க. பிராண்டட் அவாசா பிராண்ட் நம்ம பாக்குறோம். இந்த ஃபேப்ரிக்கும் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க regular wear, office wear, college wear எல்லாத்துக்குமே நீங்க போட்டுக்கலாம். இதுலயே உங்களுக்கு காலர் நெக் எல்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு, உங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு, சைனீஸ் காலர்ல கூட கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிராண்டட் டாப்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வெளியே பாத்தீங்கன்னா எபோவ் 450 500 மேலதான் இருக்கு. அந்த டேக்லயே நீங்க பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். ஆனா இதுவும் வெறும் 199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலயும் உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. வாய்ப்பே இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல லென்த், எவ்வளவு லென்த் இருக்குன்னு பாருங்க. கலர் ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. இப்போ ஒரு டிசைன் எடுக்கிறீங்கன்னா அதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட கலர்ஸும் இருக்கு. பட் ஆனா நீங்க நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. வீடியோல பாக்குறதே வேணும்னா நீங்க டக்குன்னு வரணும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான காட்டன் குர்த்திஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் டைரக்ட் விசிட் மட்டும் தான். இந்த ஆரஞ்சு எல்லாம் பாருங்க, இதுக்கு வந்து ஒரு ஐவரி கலர் பாட்டமோ இல்ல ஷால் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதுலயே நிறைய இருக்குங்க. ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 hour 2 hour once மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால எது வேணும் அப்படின்னா கூட டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சில்க் ஃபேப்ரிக்ல பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா மேல சீக்வன்ஸ் வித் த்ரெட் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இதுவுமே 199 ரூபாய் மட்டும்தான். எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 199க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமா வாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது, இந்த பிரைஸ்க்கு கிடைக்காது. வெளியே கிடைக்கும். பட் பிரைசிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 450 550 அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சில்க் பார்த்தீங்கன்னா நீங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணாலே தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. அதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, கலர் சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க. ஸோ இதையும் மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டிஜிட்டல் பிரிண்ட்ல நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஸ்லிட் ஆப்ஷனோட டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு 3/4 ஸ்லீவோட இருக்கு. ஸோ இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. Size M to XXL size வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ சீக்கிரமா வாங்க, தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. புதுசு புதுசா அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ நீங்க டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். சேல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் இருக்காது. ஸோ இது எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஃபீடிங் குர்த்திஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லா ஃபீடிங் குர்த்திஸ் தான். ஸோ உங்களுக்கு நல்ல லாங் ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நல்ல லாங் ஜிப்போட இருக்கு. ஜஸ்ட் 199 மட்டும் தான். நல்ல ஒரு அம்பர்லால கொடுத்துருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த கலர் எல்லாம் வேர் பண்ணா அவ்வளவு அழகா இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கிரீன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்ட் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபீடிங் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ நான் காட்டுறது எல்லாமே ஃபீடிங் தான். இந்த லைன் ஃபுல்லுமே ஃபீடிங் தான். நீங்க ஃபீடிங் மதரா இருக்கீங்க, வந்து நீங்க இந்த மாதிரி ஃபீடிங் குர்த்திஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே சூப்பர் சூப்பர் ப்ராடக்ட். குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இதெல்லாமே பாருங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நல்ல ஒரு பேஸ்டல் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னா டார்க் கலர்ஸ்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் டைரக்ட் ஒன்லி. ஸோ டைரக்டா வந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. எல்லாமே ஃபீடிங் தான். லாங் பாத்தீங்கன்னாலே தெரியும், நான் நீக்கு கீழே வரைக்குமே லாங் இருக்கு. இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே ஃபீடிங் பாத்தீங்கன்னா எப்போ 500க்கு மேலதான் இருக்கும். இங்க நீங்க என்ன கலெக்ஷன் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே வெளி ஷாப்ல 500 ரூபாய்க்கு மேலதான் இருக்கும். பட் நம்ம விஆர்ல மட்டும்தான் உங்களுக்கு 199 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. டிசைன்ஸும் நிறைய கொண்டாந்துருக்காங்க. டெய்லியுமே பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 தடவை கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். நீங்க வரப்ப எந்த கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதை நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199 ஒன்லி. 199 ரூபாய்க்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி மாடல் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஜாஸ்தியா தான் இருக்கும். நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் 199க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சராரா பேண்ட்ல கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க் கூட இருக்கு. இதுவும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ பாட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் த்ரெட் ஒர்க்ல லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் 199 ரூபாய் மட்டுமே. மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்கான சேல். ஸோ எந்த 2 பீஸ் செட் எடுத்தாலும் சரி 199 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தடவை நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது 199 பிரைஸ்க்கு. ஸோ இது பாருங்க, காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ரெகுலரா ஒர்க் எல்லாம் போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஃபுல்லும் வேர் பண்ணாலும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ ரயான்லேயே இருக்கு. ரயான்லயுமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ரயான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம்லயும் ஒர்க் கூட இருக்கும், டாப்லயும் உங்களுக்கு ஒர்க் கூட இருக்கும். அப்படியே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட். ஸோ அது வந்து டாப் ரெட் பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் ரெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்ல பாருங்க, நல்ல ஒரு மாங்காய் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டாப் வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஸ்லிட் மாடல்ல 2 piece set M to XXL வரைக்கும் இருக்கு. சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கு நம்ம VR ஃபேஷன்ல. ஸோ இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக்ல டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பீஸ் பாருங்க, இது லாஸ்ட் ஒரு 2 டைம்ஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தப்ப நானும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கும் இதோட குவாலிட்டி. ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட் போட்டுக்கலாம். ஸோ மேல டாப் ஜஸ்ட் 199 மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட் சூட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் நைட் சூட்டுங்க. டாப் பேண்ட் அப்படியே செட்டா வந்துரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்ல பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க, சைட் பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த நைட் சூட் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அதுல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸ்லீவ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எலாஸ்டிக் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுலயும் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு. M to XXL size வரைக்குமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நைட் சூட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய டிசைன்ஸ்ல இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இது ஒரு கலர். ஸோ ஒரே டிசைன்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே வி நெக்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது ஆக்சுவலா உங்களுக்கு we neck மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ லிவா டேக் இருக்கு. லிவா டேக் இருந்தாலே அதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால நீங்க மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நைட் சூட்லயே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸும் கலர்ஸும் இருக்கு. ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நான் இப்போ சொல்லிடுறேன், இதோட வீடியோவோட லாஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் 15 வரைக்கும் தான் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதுக்குள்ள நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டேரக்ட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.